வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் ஹெச் புதுப்பட்டி பழனியப்பா மஹாலில் தருமபுரி மத்திய மாவட்டம் சார்பாக நடைபெற்ற கொங்கு குடும்ப விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்கள் மற்றும் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளரும் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாதேஸ்வரன் அவர்களும் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி கோபி மாவட்ட கொங்கு அலுவலகத்திற்கு சென்று மாவட்ட செயலாளர் சிவராஜ் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்தனர். தாய்லாந்து கம்போடியா இடையே மலேசியாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் மலேசிய பிரதமர் அன்வர் முன்னிலையில் உடன்படிக்கை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நாளை நடைபெறுகிறது. ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் விரிவான ஏற்பாடுகள் தீவிரம். இந்திய வருமான வரிச்சட்டத்தின் கீழ் கிரிப்டோ கரன்சி மக்களின் சொத்தாக கருத தகுதி பெறுவதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பு. கிரிப்டோ கரன்சி இன்னும் சட்டப்பூர்வமாக மாற்றப்படவில்லை என்றாலும் அதை சொத்தாக வரையறுக்க அத்தியாவசிய பண்புகளை கொண்டுள்ளது எனவும் கருத்து. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதலை மிக விரைவில் தீர்க்கப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சு. பாகிஸ்தான் ராணுவ தளபதி முனீர், பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோர் சிறந்த மனிதர்கள் என்றும் ட்ரம்ப் கருத்து. வெளிநாட்டு கல்விக்காக இந்திய மாணவர்கள் செலவிடும் தொகை கடந்த 8 ஆண்டுகளில் இல்லாத வகையில் சரிவு. 2024 ஆகஸ்டில் ரூபாய் 3688 கோடியாக இருந்த தொகை 24 விழுக்காடு சரிந்து 2025 ஆகஸ்டில் ரூபாய் 2800 கோடியாக குறைந்தது. பாகிஸ்தான் உடனான உறவுகளால் இந்தியா உடனான அமெரிக்காவின் நட்பு பாதிக்காது. அமெரிக்கா இந்தியா உறவுகள் ஆழமானது, வரலாற்று சிறப்புமிக்கது மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பயங்கரவாத எதிர்ப்பில் பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம் என மார்க்கோ ரூபியோ அமெரிக்க வெளியுறவு செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் எல்லையான சர்கிரீக் பகுதிக்கு நேரில் வந்து பார்வையிட்ட பாகிஸ்தான் கடற்படை தளபதி குஜராத் அருகே ராணுவ கட்டமைப்பை அதிகரிப்பதற்கு எதிராக பாகிஸ்தானுக்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரித்திருந்த நிலையில் பிரிட்டனிடமிருந்து வாங்கிய 3 ஹோவர் கிராப்ட் கப்பல்களை பாகிஸ்தான் கடற்படையில் சேர்க்கும் நிகழ்வில் அந்நாட்டு கடற்படை தளபதி பங்கேற்றுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.